அவசர அறிவித்தல். வருமான வரி செலுத்த காலக்கெடு நெருங்குகிறது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இறுதி எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆம் மதிப்பீட்டு ஆண்டிற்கான நிலுவையிலுள்ள வருமான வரி தொகைகளை செலுத்துவதற்கான இறுதி அறிவித்தலை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் I R D வெளியிட்டுள்ளது. அனைத்து வரி செலுத்துவோரும் எதிர்வரும் முப்பதாம் திகதிக்கு முன்னர் கட்டணங்களை செலுத்தி முடிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் தனிநபர்கள் மட்டுமன்றி வருமானம் ஈட்டும் அனைத்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தனிநபர்கள், நிறுவனங்கள், கம்பெனிஸ், கூட்டுத்தாபனங்கள், கார்ப்பரேஷன்ஸ், பங்குடைமைகள், பார்ட்னர்ஷிப்ஸ், பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் ஆகியன இந்த விதிமுறையின் கீழ் தங்கள் நிலுவைத் தொகைகளை செலுத்த வேண்டும். வரி செலுத்துவோரின் வசதிக்காக இரண்டு முக்கிய கட்டண முறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இணைய வழியில் ஆன்லைன் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையவழி கொடுப்பனவு தளத்தின் O T P P ஊடாக பணத்தை செலுத்தலாம். பேங்க் ஆஃப் செயலோன் எந்தவொரு கிளையிலும் நேரடி பண வைப்பு மூலம் வரி கட்டணங்களை செலுத்த முடியும். குறிப்பிடப்பட்ட காலக்கெடுவுக்குள் வரியை செலுத்த தவறினால் சட்ட ரீதியான அபராதம் மற்றும் வட்டி செலுத்த நேரிடும் எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. வரி செலுத்துவோர் மேலதிக விவரங்களுக்கு திணைக்களத்தின் அதிகாரபூர்வ இணையதளத்தை அணுகலாம். அறிவுறுத்தல்: இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள எதிர்வரும் முப்பது என்ற திகதி உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் வருமான வரி செலுத்துவதற்கான காலாண்டு அல்லது இறுதி தவணை கட்டணங்கள் செலுத்தும் செப்டம்பர் முப்பதாம் திகதியை குறிக்கக்கூடும்.